அப்படியா ப்ரோ? இந்த சேனல் ஆள் எங்க புதுசா தான் எல்லாரும் வர்றாங்க. பழைய ஃப்ரெண்ட்ஸே இல்ல. அங்கன்னா பழைய ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க. ஆனந்தி சிஸ்டர் சரவணன் ப்ரோலாம் போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். சொன்னேன்ல உங்க மூணு பேர் கூட தான் பேசுவேன்னு. ஆமா ஆமா ஆமா. அந்த சேனல் எனக்கு தெரியல நந்தகுமார் ப்ரோ. நீங்க சொன்னீங்களா அந்த சேனல் எனக்கு தெரியும். நீங்க இப்ப சொல்றது யாருன்னு தெரியல. லதாவா? புன்னகை பயணமா? தெரியல ப்ரோ, எனக்கு தெரியல. புதுசா இருக்குமா இருக்கும். எனக்கு தெரியல அந்த சேனல் யாருன்னு எனக்கு சரியா தெரியல. சேனல் நேமா? இஸ்லாம் ஹான் ஹாய்ங்க, வணக்கம். Hi Ramesh bro hi. Okay okay it's okay. ஆமா ப்ரோ, எனக்கு அது புதுசு தான். எனக்கு சரியா தெரியல. வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், லைக் போடுங்க. கம் சிஸ்டர் காலை விநாயகர் கோவிலுக்கு. ஓகே ரமேஷ் ப்ரோ வர்றேன். உன்னோட பர்த்டே எப்போ? August seventeen Nandakumar bro. Shanmugam bro hi வணக்கம். ஏழு மணிக்கா? Okay okay. ஒரு நிமிஷம் இருங்க. ஆனந்தி சிஸ்டர் தான். ஒரு டவுட்டு. எங்க ஆனந்தி சிஸ்டர்? பசங்க என்ன பண்றாங்க? தூங்கிட்டாங்க ப்ரோ. என்ன பண்றது, எல்லாம் தலையெழுத்து. ஏன் என்னாச்சு? என்னுடைய வாட்சிங் அவர் இப்பதான் இன்க்ரீஸ் ஆகுது. ஆமா, உங்களுக்கு நல்லா வியூஸ் போகுதுல. ஹாய் சொல்லுங்க ரமேஷ் சொல்லுங்க. New subscriber to your channel. தனி ஒருவன் வாங்க வணக்கம். உங்க பேர் ரமேஷுங்களா? ஹாய் ரமேஷ் ப்ரோ வணக்கம். Welcome to our channel. Albert Raj hi beauty. Okay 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 Nandakumar bro. வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Welcome to our channel. YouTube salary எவ்வளோ ப்ரோ? யாருக்கு?
இன்னைக்கு என்ன லஞ்சா? பீர்க்கங்காய் சாம்பார், பீட்ரூட் பொரியல். நந்தகுமார் ப்ரோ லைக் போட்டேன். Thank you bro, thank you. புரியாதவன் ஹாய்ங்க. புரியாதவன் ப்ரோ ஹாய். ரமேஷ் ப்ரோ அப்படிங்கிறாங்க. ரமேஷ் ப்ரோ ஹாய் சொல்கிறாங்க. அரவிந்த் ஹாய் அக்கா. அரவிந்த் ஹாய், ஹாய்ங்க, வணக்கம். ஏதாச்சும் கேளு, போரா இருக்கு, இன்னும் மானிட்டேஷன் ஆகலை அப்படின்னு. Okay Ramesh bro, Nandakumar bro, Madhav bro, நான் தூங்குறேன். சைலண்ட் வாட்சில் வச்சுட்டு தூக்கம் அப்படியே சொக்குது. அதனால நான் தூங்குறேன். மாதவ் ப்ரோ, சைலண்ட் வாட்சில் போட்டு தூங்குறேன். தூக்கமாக வந்துருச்சு, சீக்கிரம். ஓகேக்கா, okay Madhav bro. Okay friends, எல்லோருக்கும் பாய், குட் நைட். சரி சரி, தூங்கு கலை. ஆமாம் நந்தகுமார் ப்ரோ, தலை வலி அதிகமாயிடுச்சு. நல்லா தூங்க போகிறேன். வணக்கம், வாழ்க வளமுடன். ஓகேங்க, வணக்கம், வாழ்க வளம்.